Hi friends, welcome to Atman Tech. இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு வந்து யூடியூப் சேனலுக்கு தெரியுங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே வந்து ஆதார் கார்டு வந்து வச்சுருப்போம். ஆனால் உங்கள் ஆதார் கார்டில் இதை மட்டும் ஆன்லைனில் மாற்றவே முடியாது. அது என்ன அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். இந்தியாவில் சட்டப்பூர்வமாக செயல்பாடுகளுக்கு சரியான ஆவணங்களை வைத்திருப்பது மிகவும் முக்கியம். இவற்றில் ஆதார் கார்டு தான் முதன்மையான ஆவணம். நம்ம நாட்டில் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத மக்கள் வந்து ஆதார் கார்டை வந்து வச்சுருக்காங்க. ஆதார் கார்டுகள் வந்து இந்திய தனித்துவ அடையாள ஆணையத்தால் வழங்கப்படுது. ஆதார் அட்டையில் அவ்வப்போது பிழைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே ஆதார் கார்டில் எந்த தவறுகள் இருந்தாலும் அதை ஆன்லைனில் சரி செய்து கொள்ளலாம். ஆனால் சிலவற்றை ஆன்லைனில் அப்டேட் செய்ய முடியாது. அது என்ன என்பதை இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன் நான். அதாவது பொதுவாக எந்த வித அப்டேட்டாக இருந்தாலும் சரி, அதற்கான ஆன்லைன் தளத்தை வந்து நம்ம வந்துட்டு இந்த ஆதாரோட சேவை வந்து வழங்குது. பெயரில் உள்ள பிழைகள், பிறந்த தேதியில் இருக்கும் பிழைகள் ஆகியவற்றை சரி செய்து கொள்ளலாம். இதற்காக நேரில் அருகில் உள்ள ஆதார் பதிவு மையங்களுக்கு செல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆனால் உங்கள் புகைப்படத்தை மாற்றி அப்டேட் செய்ய வேண்டுமானால் அதற்கு கண்டிப்பாக நீங்கள் அருகில் இருக்கும் ஆதார் பதிவு மையங்களுக்கு தான் செல்லணும். ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் ஆதார் கார்டு அத்தியாவசியம் ஆவணமாகும். இது பல்வேறு சேவைகள் மற்றும் சட்ட நோக்கங்களுக்கான அடையாள சான்றாக செயல்படுது. அதன் முக்கியத்துவ கருத்தில் கொண்டு உங்கள் ஆதார் கார்டில் இருக்கும் தகவல்களை துல்லியமாக வைத்திருக்கணும். ஆதார் கார்டில் சில நேரங்களில் ஏதேனும் தவறுகள் இருக்கலாம். உதாரணமாக உங்கள் பெயர், முகவரி போன்ற விவரங்களில் தவறுகள் வந்து இருக்கலாம். இதில் நீங்கள் ஆன்லைனில் எளிதாக வந்து சரி செய்து கொள்ள முடியும். பெயர், முகவரி, பிறந்த தேதி மற்றும் பிற விவரங்களை இந்த U I D A, அதாவது உதயின் அதிகாரப்பூர்வ போர்ட்டல் வழியாக அப்டேட் செய்யலாம். ஆனால் உங்கள் ஆதார் கார்டில் உள்ள ஃபோட்டோவை ஆன்லைனில் அப்டேட் செய்ய முடியாது. உங்கள் ஃபோட்டோவை அப்டேட் செய்ய வேண்டும் அப்படின்னா ஆதார் அதற்கு வந்துட்டு நீங்கள் ஆதார் சேவை மையத்திற்கு நேரில் தான் போகணும். உங்கள் ஆதார் கார்டில் உள்ள புகைப்படத்தை அப்டேட் செய்வதற்கு நான் சொல்கிற ஸ்டெப்பை பயன்படுத்துங்க. புகைப்படத்தை மாற்ற முதல்ல அருகில் உள்ள ஆதார் சேவை மையத்துக்கு நீங்கள் போகணும். அதன் பின் ஐம்பது ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும். பின்னர் புகைப்படம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பின்னர் அந்த புகைப்படத்தை உங்கள் ஆதார் கார்டில் அப்டேட் செஞ்சு விடுவாங்க. தற்போது பல்வேறு மோசடிகள் ஆதார் கார்டுடன் தொடர்புடையதாக இருப்பதால் நேரில் சென்று புகைப்படத்தை அப்டேட் செய்யும் போது பாதுகாப்பு உறுதி செய்யப்படுது. இதனால தான் பிற விவரங்களை போல் அல்லாமல் ஆதார் கார்டில் உள்ள ஃபோட்டோவை மட்டும் ஆதார் சேவை மையங்களில் மாற்றம் செஞ்சுருக்காங்க. உங்கள் ஆதார் கார்டு தகவலை புதுப்பித்த நிலையில் வைத்திருப்பது அவசியம். பெரும்பாலான புதுப்பிப்புகளை ஆன்லைனில் செய்ய முடியும் என்றாலும் உங்கள் புகைப்படத்தை புதுப்பிக்க ஆதார் மையத்திற்கு செல்ல வேண்டும் அப்படிங்கிறத நம்ம மறக்காமல் வந்து நினைவு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களால் அடிக்கடி வந்துட்டு புகைப்படத்தை வந்து மாற்ற முடியும். ஏன் அப்படின்னா சில பேர் வந்து பதினெட்டு வயதுக்கு கீழே வந்து ஆதார் கார்டு எடுத்திருப்பாங்க. அவங்க பதினெட்டு வயது முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுடைய புகைப்படம் வந்து கொஞ்சம் மாற்றம் அடைந்திருக்கும். அதை வந்துட்டு திரும்பியும் போய் அப்டேட் பண்ணி எல்லோரும் ஆதார் கார்டை வந்து புதுசாக வந்து மாற்றி வச்சுக்கோங்க. ஆதார் அவ்வப்போது தகவல்கள்லாம் புதுப்பித்து வைக்கிறது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம், யாரும் மறந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு இந்த யூடியூப் சேனலுக்கு தெரியுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.